வேற கேள்வி ஏதாவது கேள்வி?
தூக்கம்ன்றது மனம் தூங்குறது தான் இல்லையா?
எல்லாமே தூங்கும். தூக்கம் உறக்கம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அறிவு முதல் கொண்டு சரணாகதி அடைறதுக்கு பேர் என்ன? உறக்கம். சரிங்களா? ஆன்ம விழிப்புக்கு சமாதின்னா அறிவு விழிப்புக்கு ஞானம்னு பேரு. அறிவு விழிச்சுக்கினே இருந்து நீ உட்காந்துருந்தீங்கன்னா ஞானம்னு பேரு. ஆன்மா மட்டும் விழிச்சிருந்து அறிவு மடங்கி போச்சுன்னா என்ன பேரு? சமாதின்னு பேரு.
அப்போ ஒரு ஞானின்னா அப்போ கண்டிப்பா தூங்கும்போது முழிச்சிட்டு இருப்பாங்க.
விளக்கமா இருப்பாங்க, உறங்குவாங்க. தத்துவம் எல்லாம் உறங்கும், நிதானம் உறங்காது.
நிதானம்,
நிதானம் உறங்காது.
அறிவு.
ஞானத்துக்கு
அப்போ நம்ம ஒருத்தர் நல்லா ப்ராக்ரஸ் பண்றாருன்னா அப்போ அந்த தூக்கம் கம்மியாக இருக்கிறத வச்சு மெஷர் பண்ணலாமா?
புரியல,
ஒருத்தர் இந்த ஆன்ம வழியில இருக்காருன்னா அவர் தூக்கத்துல இருக்கிற எவ்வளோ அவேர்னஸ் அவருக்கு வருது என்றதை வச்சு
அது தெரியும், கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாம்.
ஒருத்தர் வந்து தூங்கும் பொழுது ஒரு குரல் கொடுத்து ஒரு சொல்லுல எழுந்திருக்கிறாங்க, இல்லைன்னா படுத்திருக்கும் போது அவங்க மாட்டிருக்காங்க, இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெளிவாக புரியுது அப்படின்னா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அது, ஆமா, கிட்டத்தட்ட அதுக்கு பேர் என்னன்னா யோக சமாதி தான்.
டக்குன்னு
வேற கேள்வி இருக்கா? கேள்வி சொல்லுங்க, ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க.
இந்த தூக்கத்தை நீங்க முக்கியமா ஒன்று சொன்னீங்க, 30 வருஷம் தூக்கத்துல போயிடும் அப்படின்னு. இந்த தூக்கத்தை நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி யூஸ் பண்றதுக்கு வழி இருக்கா சார்?
யோகம்தான் வழி, ஞானம் தான் வழி. தூக்கமும் சோம்பலும் துயரமும் தவிர்த்து என் அச்சமும் தவிர்த்து என் அருட்பெருஞ்சோதின்னு வள்ளல் பெருமான் சொல்றார். இறை நாட்டம் அன்றி இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இது உபாதின்னு பேரு. ஆமா, இந்த உபாதியை நடத்துறது ஈஸ்வரன் பேரு, உபாதிகன்னு பேரு அவருக்கு. என்ன பேரு? உபாதிகன். அவர் தான் இதை நடத்துறாரு. அதனால அவரை ஜெயிக்கணும்னா அவர்கிட்ட போனா தான் வழி, எல்லாம் மாற்று வழி கிடையாது. இல்லைன்னா அந்த உபாதைகளை உங்களால என்ன பண்ண முடியாது, தவிர்க்க முடியாது. தவிர்த்தா எதிர்வினைகள் உண்டாகும். வேற கேள்வி
பயிற்சி பண்ணும்போது தூக்கம் வந்துடுது.
வரதான் செய்யும். பயிற்சி பண்ணும்போது தூக்கம் வரும், வரதான் செய்யும். என்ன காரணம் அப்படின்னா, ஆரம்ப காலத்துல நீங்க இதுவரை தூங்கிட்டே வந்துட்டீங்க. இப்ப திடீர்னு உட்காந்து உடல் முழுக்க செயல்பாடு அற்று போகுது அப்படின்னா உங்களுடைய மூளை என்ன முடிவு எடுத்துரும் அப்படின்னா, இவன் உட்காந்துக்கிட்டே தூங்குறான் அப்படின்னு முடிவு எடுத்துரும். அதனால உங்களை கீழே சாய்க்கிறதுக்கான வழியை செய்யும். முன்னாடி தள்ளும், இல்லைன்னா பின்னாடி தள்ளும். என்ன காரணம்னா படுத்து தூங்குடான்னு.
இல்லை நான் நிதானத்தில் தான் இருக்கேன் அப்படின்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும், அதுக்கு மந்திர ஜபமோ வேற ஏதாவது கவனமோ செலுத்தணும். செலுத்தினாதான் அது என்ன பண்ணும், ஓ ஒரு எல்லாத்தையும் நிறுத்திட்டு வேற வேலை செஞ்சுட்டு இருக்கான்னு உங்களுக்கு உதவி செய்யும். இல்லைன்னா மூளை என்ன முடிவு எடுத்தோம்னா, ஏய் உட்காந்துட்டு தூங்குறாங்க இவனை கீழே கிடத்துன்னு செயல்பாடு நரம்புகளை தளர்வடைய வைக்கும். அதனால் அடிப்படை தான் உட்காரும்போது இப்படி இப்படி இப்படியே உட்காருப்பீங்க, அப்படி தட்டும். அதுக்கு என்ன காரணம்னா நரம்புகளை ஒரு நிமிஷம் என்ன பண்ணும், அது டைட்டாக பிடிச்சி அப்படி அப்படி ரிலீஸ் பண்ணும், அந்த செயல்பாடு நடக்கும். இதுக்கு பேர் அசட்டை சோடசம்னு பேர். இந்த சோடசம் கடந்தால்தான் மெய்ஞானம் போக முடியும். தியானம் யோகம் தவம் நிலைக்கும். இல்லை அப்படின்னா உட்கார வச்சா உங்களை ஒரு ஆட்டாட்டினே உட்காரும் காலத்துக்கும் கொஞ்ச நாள். இது என்ன அப்படின்னா புரிதல் ஏற்படலை அப்படின்னா உங்களை உட்கார வச்சு இப்படியே ஆட்டிக்கினே இருக்கும், உடக்கையும் தக்கையும் ஆட்டிக்கினே இருக்கும். அதுக்கு நீங்கள் நல்ல ஸ்டடியாக உட்காந்து நிஷ்கலம் இல்லாத ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி கொண்டே இருக்கணும். அதுவா தானா நிஷ்கலம் ஆகிற வரைக்கும் விடக்கூடாது. அப்பதான் உங்களுக்கு அது என்ன பண்ணும், மாற்றத்தை கொடுக்கும். வேற
உட்காரும்போது வலி அந்த கவனம் இருந்தா போதும்.
உட்காரும்போது
வலி, வேதனை, அந்த காற்று ஆடுறது.
இல்லை வரும். உடலை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நான் இப்பதான் சொன்னேன் உபாதின்னு சொன்னேன். உபாதிகன்னு சொன்னா என்ன அப்படின்னா, நம்ம மனமும் உடலுக்கும் சில கட்டுப்பாடு நியதி இருக்கு. ரொம்ப நேரம் உட்கார முடியாது, ரொம்ப நேரம் நடக்க முடியாது, ரொம்ப நேரம் ஓட முடியாது, ரொம்ப நேரம் தூங்க முடியாது. இதெல்லாம் சட்டம். இந்த சட்டத்தெல்லாம் எதிர்த்து நம்ம தியானம்ன்ற ஒரு விஷயத்துல இறங்கும் பொழுது உடல் அதிகமா வலி கொடுக்கும், இடுப்பு வலி கொடுக்கும், கால் வலி கொடுக்கும், இந்த பிடரி முதுகு தண்டுலாம் வலி கொடுக்கும். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, நீ ரொம்ப அசதி ஆயிட்டேன்னு உன்னை என்ன பண்ணுது, உன்னை படுக்க வைக்கிறதுக்கான, உன்னுடைய சோம்பல் படுத்துறதுக்காக. தனக்கு வழக்கமாக கிடைத்த சுகம் இப்ப என்ன பண்ணல, கிடைக்கல, நீ எப்படி எனக்கு கொடுக்காம இருக்கலாம் அப்படின்னு உன்னை என்ன பண்ணுது, உன் கூட அது போராட தயாராயிடுச்சு. நீ அது கூட போராடிதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா ஞானிகள் சொல்றாங்க, அப்படி உட்கார்ந்து நீங்க போராட்டம் பண்ணி, இல்ல உனக்கு தூக்கத்தை விட இன்னொரு நல்ல சுகத்தை காட்டுறேன், ஒரு அற்புதத்தை காட்டுறேன், நீ தூங்கி தூங்கி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு அதுக்கு நீங்க உணர்த்துற வரைக்கும் அது என்ன பண்ணும், உன்னை தூங்க சொல்லிக்கிட்டே இருக்கும். டெய்லி போகும்போது வரும்போது தூங்கலாமா தூங்கலாமா தான் கேட்கும். இரு கொஞ்ச நேரம், இரு கொஞ்ச நேரம். நீங்க என்ன பண்ணணும், முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்க இருக்க ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஏய் தூங்காமலே இவ்வளோ சந்தோஷமா இருக்க முடியுமான்னு மனதிற்கும் கரணத்திற்கும் உணர்த்தாத வரை நீங்க எவ்வளவு போராடினாலும் உங்களை விடாது. அடுத்தது
தியானம் பண்றோம்,
சத்தமா
உட்கார்ந்துட்டு இருக்கோம், அந்த சுவாசம் போறதை கவனிக்கலாமா?
சொல்றேன்,
சுவாசம் போறதை கவனிக்கலாமா?
கவனிக்கலாம், தப்பு இல்லை. தியானம் பண்ணும்போது சுவாசத்தை கவனிக்கலாமா அப்படின்னு கேட்குற, கவனிக்கலாம், தப்பு இல்லை. நம்மளோட முதல் சாப்டர் இன்னைக்கு அதான். வேற கேள்வி?
ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அது 15 நிமிஷம் அதுக்கு மேலே உட்காருங்க.
வேண்டாம். 15 நிமிஷத்துக்கு மேல நீங்க தவம் யோகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ப்ராக்டிஸ்
இல்லை, நம்ம பண்ணும்போது
நல்லா தெரிஞ்சுக்கங்க. ப்ராக்டிஸ் is make. ஆமா, ஆங்கிலத்தில் சொன்னாதான் புரியும். ஏன்னா நம்மால் இதில் அழகா சொல்லியிருக்காரு, பயிற்சியே ஒரு மனிதனை சிறந்த ஆசானாக்குகிறது. என்னது? சரியா? கொஞ்சம் கொஞ்சமா போங்க. நீங்க இதுவரை கால விரயம் பண்ணதுல பிரச்சனை இல்லை. ஐயோ காலம் போச்சேன்னு 50 வருஷம் அடிச்சு இழுத்துட்டு வர முடியாது. இனி வரும் காலம் மிக நிதானமாக, மிக நேர்த்தியாக, மிக இயல்பாக, ஆழ்ந்த உள்ளத்தோடு உன் எண்ணத்தையும் உன்னுடைய சிந்தனையும் ஒருமுகப்படுத்தி நன்னிலையில் போயிட்டே இருக்கணும். சரிங்களா? செயல்படுத்த வேண்டியதான் உங்க வேலை. அது தானா செயல்பாடா மாறிக்கும்.
இல்லை, அந்த ஒரு கவனிக்கும் போது மாறுறது
மாறுறதெல்லாம் தெரியாது. மாறுறதெல்லாம் தெரியுது அப்படின்னா புத்தி குறுக்கு சாலை ஓடுதுன்னு அர்த்தம், வேற ஏதோ சிந்தனை ஓடுதுன்னு அர்த்தம்.
சரிங்க ஐயா, இப்ப நிறையா உட்காந்தாவே ரொம்ப வலி, கால் வலி, அது கூட அப்படியே இருக்குங்க. அது அப்படியே தொடர்ந்து வந்துட்டு இருக்குமா, இல்லை ஒரு கட்டத்து மேல அதே சரி பண்ணிடுமா?
ஒன்றும் இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, தியானம் பண்றதுனால இது தொடர்ந்து இந்த வழியெல்லாம் இருந்துகிட்டே இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஒரு தொட்டி இருக்கு, இந்த தொட்டியை சுத்தமாக்கணும்னா என்ன பண்ணணும்? இறங்கி கிளீன் தான் பண்ணணும். இந்த வலி வேதனைலாம் என்ன தெரியுமா? நீங்க இத்தனை வருஷ காலம் அனுபவிச்ச சோம்பேறித்தனம். என்ன பேரு? ஆமா, அதை அது வெளியேற்ற தான் பார்க்கும். தியானம் தவத்தில் உட்காந்தீங்கன்னா என்ன பண்ணும்? உடம்பெல்லாம் வலியெல்லாம் வரதான் செய்யும். ஆனா காலப்போக்கில் என்ன ஆயிடும்? காலப்போக்கில் மாறிடும். உடலும் அதை என்ன பண்ணிக்கும்? ஏற்றுக்கொள்ளும். கடுமையா எக்ஸசைஸ் பண்ணா என்ன நடக்கும்? உடல் பயிற்சி பண்ணா உடல் எப்படி தேவையான வலு பெறுகிறதோ தவம் தியானத்தில் அமரும் பொழுதும் அதே வலி வரும். ஏன்னா நீங்க வழக்கமா பயிற்சி பண்ணும்போது ஆத்மாவுக்கு எந்த பயிற்சியும் கொடுக்கறது இல்ல, உடலுக்கு திறம்பட ஆத்மாவை ஒத்துழைக்கும்படி சொல்லிட்டே வரீங்க. அதனால ஆத்மா என்ன பண்ணுது அப்படின்னா உடம்பை பெருக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி உண்டோ, உணவு எடுத்துக்கோ, நல்லா செரிக்கிறதுக்கு, நல்லா தூங்குறதுக்கு உதவி பண்ணும். அதனால கடுமையா பயிற்சி பண்ணி உடம்பு நல்ல நிலைமைக்கு வரும். ஆனா தவத்தில் ஈடுபடும் பொழுது தவத்துக்கு தேவையான உடம்பு எப்படி வேணுமோ அந்த மாதிரி ஆத்மா என்ன பண்ணும்? இந்த உடம்பை மாத்துறதுக்கான வழியெல்லாம் செய்யும். எப்படி? முதல் எந்த நேரமும் உட்காந்துருக்கணும், உடல்ல வலி வரக்கூடாது. அதுக்கு தகுந்தா போல உடம்பு என்ன பண்ணும்? பக்குவப்படுத்தும். அதுக்கு உட்கார்ந்துருக்கும் போது எந்தெந்த தசையெல்லாம் தியான யோகத்துக்கு சரியாக உதவாதோ அந்த தசையெல்லாம் வலியை கொடுத்து அழுத்தத்தை கொடுத்து பின்னால் அமர்வதற்கு தேவையான அளவுக்கு என்ன பண்ணும்?
சக்தியை கொடுக்கும். அந்த தசைகள் உறங்குவதற்கும், நல்லா தெரிஞ்சுங்க, அந்த தசைகள் உடம்புல உள்ள தசைகள் எல்லாம் பண்ணுது உறங்குவதற்கும் சுகப்படுவதற்கும் இல்லையா, சந்தோஷமா தூங்குறதுக்கும் பழகிடுச்சு. அதை என்ன பண்ணுது, உள் சக்தி தியான சக்தியும் ஒருமுக சக்தியும் ஒன்றாக கூடி இனி அமர்ந்துகிட்டே எப்படி உறங்குறது, அமர்ந்துகிட்டே இன்பம் காண்றது எப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் வரப்போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பு என்ன பண்ணுது, போட்டு இப்ப என்ன பண்ணுது, எக்ஸசைஸ் பண்ற மாதிரி நம்மளை போட்டு அழுத்தி அந்த நிலை அனுபவத்தை மாற்றி அமைத்து யோகத்துக்கு தகுந்தார் போல், தியானத்துக்கு தகுந்தார் போல், விசாரத்துக்கு தகுந்தார் போல, தவத்துக்கு தகுந்தார் போல நம்ம உடம்பு என்ன பண்ணுது, ஆமா ரீகண்டிஷனிங் என்ன பண்ணுது, ஆமா மாற்று வழியாக புதிய அந்த தசை ஆனந்தத்தை தாங்கும்படி, இன்பத்தை தாங்கும்படி, வலிகளை தாங்கும்படி இந்த தசை என்ன பண்ணுது, மாற்றி அமைக்குது. ஆனா பல பேர் நம்ம என்ன பண்ண மாட்டோம், எப்படி முத முத ஆர்வத்தோட ஜிம்முக்கு போற மாதிரி போய் கொஞ்ச நாள் வலி எடுக்கல, அப்புறம் விட்டுருவோம் பாருங்க. அந்த மாதிரி விட்டுறக்கூடாது. விடாமுயற்சி தான் வெற்றியை தரும். அதே போலதான் மெய்ஞானமும். இதுலயும் நீங்க என்ன பண்ணணும், எந்த யோகியாவது பாத்துறீங்களா, நல்லா கழுக்கு முழுக்குன்னு எந்த யோகியாவது இருக்காங்களா? நீங்க போய் நெட்ல போய் அடிச்சு பாருங்க, கடப்பை ஸ்ரீ சச்சிதானந்தர்லாம் போய் பாருங்க, யோகானந்தரை பாருங்க, இல்ல எல்லாம் எப்படி இருப்பாங்க, கொஞ்சம் லீனாக தான் இருப்பாங்க. அதே நேரத்துல யோகிகள் கையாண்ட ஒரு மிகப்பெரிய விஷயமும் இருக்கு. சரியான சாப்பாடு எடுத்துப்பாங்க. உடம்பு எவ்வளவு இளையுதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஈக்குவலாக சாப்பிட்டு உடம்பு நல்லா ஆரோக்கியமாகவும் வச்சிருக்க முடியும். ஆனா தீர்க்கமுடையவர்கள், ரொம்ப கடும் சித்தம் உடையவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, உடம்பு ஒரு பொருட்டா நினைக்காம கடுமையா பயிற்சியில் ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நல்லா சாப்பிட்றதும் ஒரு வகையான உடலை ஆரோக்கியமா பார்த்துக்கிட்டா தானே, பாத்திரம் இருந்தா தானே கடவுள் பாலை ஊற்றுவாரு, ஓட்டை போட்டா போயிடும். அதனால அதையும் என்ன பண்ணணும், திறம்பட பார்த்துக்கணும். சரிங்களா? அந்த முயற்சி. அடுத்தது
ஒரு நாளைக்கு இவ்வளோ நேரம் உட்காரணும்னு
அப்படிலாம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, மெய்ஞான மார்க்கத்தில் இவ்வளவு நேரம் தான் இறைவனை நினைக்கணுமாலாம் கிடையாது. உங்களுக்கு 3 வகையான வாய்ப்பு. நீ சுத்தமா குடும்பத்திலே இல்லை அப்படின்னா நீ முடிவெடுத்துக்க வேண்டியதான். உனக்கு மாலை போட்டு வரவேற்று மெத்தலாம் கெட்டி மேளம் கொட்டி கொண்டு போய் கோயிலில் உட்கார்றவங்களுக்கு நீ தைரியமான சந்தோஷமான ஆள், உனக்கு கிடைச்ச பாக்கியம். சரிங்க, எனக்கு நான் அங்கே இங்கே இருக்கிறேன், குடும்ப வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் பண்ண முடியும் அப்படின்னா நீ ஒரு நார்மலான பர்சன், நார்மலாக நீ பயிற்சி பண்ணிக்க வேண்டியதான். இன்னொன்று, என் வீட்டில் எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, நான் தவத்தில் உட்காந்தான்னா பெரிய பாக்கியசாலி தான், நீயும் உட்காந்துக்க வேண்டியதான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம். சரிங்களா? அவங்களையும் பார்த்துக்கணும், நீயும் உட்காந்துக்க வேண்டியதான். சரிங்களா? அடுத்தது
சுவாமி, நான் சென்ற வரல. அது என்ன தியானம்னு எனக்கு.
ஒன்றும் இல்லை, மனம் பற்றி விளக்கமாக நடத்தணுமா. மனம்னா என்ன, அது என்ன பண்ணுது அப்படின்னு. ஒரு பொருள் மீது ஆசைப்படுறது பேர் மனம்னு பேர். அது வேண்டாம் வேணும்னு முடிவு எடுக்கிறது அறிவு. இப்போ ஒரு பழத்தை பார்த்தா சாப்பிடணும்னு ஆசைப்படுறது மனம். 10 பழத்துக்கு மேலே சாப்பிட முடியாதுன்னு சொல்றது அறிவு. இந்த அறிவுக்கும் மனசுக்குள்ள பேதம் நமக்கு தெரியல. அறிவு சொல்லுதா மனம் சொல்லுதான்னு தெரியல. அதை பற்றி விளக்கமாக எடுத்தேன், யூடியூப்ல இருக்கு பாருங்க. சரிங்களா?
நம்மளோட எண்ண ஓட்டங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது?
புரியல?
உட்காரும்போது நம்ம தியானத்தில் உட்காரும்போது நம்மளுக்குள்ள நடக்கிற விஷயங்கள் எல்லாம், நடந்த விஷயங்கள் எல்லாம் இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும்னு சொல்லி எண்ண ஓட்டங்கள் வந்து ஒரு அலைவரிசை இல்லாம பயங்கரமா போய்கிட்டே இருக்கும், டிராவல் பண்ணி.
இல்லை, நம்மளோட கான்செப்டே அதான். விஞ்ஞான வழியில முக்கியமானது என்னன்னா எண்ண ஓட்டத்தை குறைப்பது தான். எண்ணத்தை குறைக்கிறது, எண்ணத்தை கட்டுப்படுத்துறது, எண்ணமற்ற நிலைக்கு போகிறது. நம்ம அதை பற்றி தான் நம்ம பயிற்சியே அதான், பெரியவங்க சொன்ன பயிற்சியே அதான். சரிங்களா? வேற ஒன்றும் கிடையாது. அந்த ஸ்டேட்டஸுக்கு போகிறதான் பயிற்சியே. சரிங்களா? வேற உச்சந்தலை வரும். அபரிவிதமா மெய்ஞான வழியில போகும்போது நெத்தி துடிக்கும், உச்சங்குழி துடிக்கும், தொண்டைக்குழி துடிக்கும், முதுகுல நம்ம நம்மன ஏதோ ஏறுற மாதிரி இருக்கும், அந்த இடத்துல பறக்கிற மாதிரி இருக்கும், உச்சி முடியை பிடிச்சி ஆட்டுற மாதிரி இருக்கும், சக்கரங்கள் இயங்குற மாதிரி இருக்கும், சிவப்பா தெரியுது கருப்பா தெரியுதுன்னு பார்த்துட்டு உட்கார வேண்டியதான். இப்படி ஏதாவது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இது எல்லாமே என்ன அப்படின்னா மனோன்மய காட்சி. என்னது சொல்லுங்க? ஆமா, என்ன காட்சி இது? எந்த ஸ்டேட்டஸ் அப்படின்னா, தெருவில் நடந்து போறோம், என்ன பண்றோம்? ஆமா, ஒரு நாய் நம்மளை கடிச்சிருமோன்னு பயந்துனே போயிட்டு நைட்டு வீட்டுல படுத்தோடனே நாய் கனவுல கடிக்க வருதுல எடுக்கணும் முடியாது, பாத்துறீங்களா? அதுவும் இதுவும் ஒண்ணுதான். இது ஃபர்ஸ்ட் ப்ராக்டிக்கல் ஸ்டேஜ்னு பேரு. முதல் நிலை. விஞ்ஞானத்துல ரொம்ப ஆழமா போறவங்களுக்கு முதல்ல வரக்கூடிய நிலை அனுபவம் இதெல்லாம். இது வந்து என்ன அப்படின்னா, நீங்க மெய்ஞானத்துல போறீங்கிறதுக்கு அடையாளம். சில பேர் சொல்லுவாங்களா, இங்க அப்படியே குறு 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 குறுங்குது, அப்படியே உணர்வு இருக்கு, வெடுக்கு வெடுக்குன்னு துடிக்குதும்பாங்க. எல்லாம் துடிக்கும், என்ன பண்றது? துடிச்சிக்கினே இருக்கு, என்ன பண்ணலாம்? ஏதாவது ஒரு மாத்து வழி சொல்லுங்க. துடிச்சிக்கினே இருக்கு, என்ன பண்ணலாம்? அது துடிச்சிக்கினே இருக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். மேலெல்லாம் நம்ம நம்மன்னு ஏறுற மாதிரி இருக்கு, என்ன பண்ணலாம்? அது ஏறின்னு தான் இருக்கும். ஏன்னா சுக்கில சக்தியும் உடல்நிலை கூறுகளும் சில மாற்றங்கள் அடையுது, வேற ஒண்ணும் இல்லை, அடையாளம். சில மாற்றங்கள் அடையுது, அதுக்கு தகுந்த மாதிரி சில சில சிம்டம்ஸ் உங்களுக்கு வருது, அவ்வளவுதான். ஆனா சில பேர் ரொம்ப எக்ஸ்ட்ரா நேரம் என்ன சொல்லுவாங்க, உச்சந்தால சக்கரம் சுத்துது, பின்னாடி இந்த ஆதாரம்லாம் விழிப்படைஞ்சு போச்சு, என்னால மறுபடியும் அதை கட்டுப்பாடு கொண்டு வர முடியல, எனக்கு எல்லாமே ஏறுமாறா நடக்குது அப்படிம்பாங்க. நல்ல ஒரு விஷயத்தை ஆழமா புரிஞ்சுங்க. ஆதார சக்கரங்கள் விழிப்படைஞ்சிட்டா ஒவ்வொரு சக்தி ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒரு பிரதானமான சக்தி உண்டு. இந்த மூலாதாரங்கிற சக்தி எழும்பிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த நூல் படிக்கணும்னு நீங்க நினைச்சாலும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் சொல்லலை, பெரியவங்க சொல்றாங்க. எந்த நூலாவது படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நினைச்ச மாத்திரம் அந்த நூல் என்ன ஆயிடும்?
அந்த நூலை முழுக்க படிச்சு முடிச்சிருப்பீங்க. அந்த நூலை, ஆமா. சுவாதிஷ்டானம்னு ஒண்ணு இருக்கு. அது விழிப்படைஞ்சிருச்சு அப்படின்னா பஞ்சபூதங்கள்ல எந்த பூதத்தை வேணா நீங்க நினைச்சபடி என்ன பண்ணலாம், பயன்படுத்திக்க முடியும். என்ன பண்ண முடியும்? ஆமா, என்ன பண்ண முடியும்? பயன்படுத்திக்க முடியும். மணிபூரகம்னு ஒரு சக்கரம் இருக்கு. அந்த சக்கரத்துக்கு ஒரு செயல்பாடு உண்டு. இப்படி ஒவ்வொரு சக்கரத்துக்கு என்ன உண்டு? ஒரு வல்லமை உண்டு. அது பிராக்டிக்கலா செஞ்சு பார்க்கலாம். நீங்க என்ன பண்ணலாம்? ஆமா. ஆதார சக்கரங்கள் விழிப்படைஞ்சிருச்சு விழிப்படைஞ்சிருச்சுன்னு குழப்பிக்க கூடாது. ஆதாரம் விழிப்படைஞ்சிட்டாலே நீ உபதேசம் கேட்க வேண்டிய வேலையே கிடையாது. ஆதாரம் விழிப்படைஞ்சிட்டா என்ன பண்ணலாம்? உபதேசமே தேவையில்லை. நீ மாட்டு ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துக்க வேண்டியதுதான். அது மாட்டும் ஆனந்தமா ஒரு பூவை நுகர்ந்தா எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு குழந்தைய தூக்குனா எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும். உண்மையான மெய்ஞானம் என்னன்னு தெரிஞ்சுங்க. நீங்க சும்மா உட்காந்துருந்தா கூட உங்களுக்குள்ள ஒரு குழந்தையை தூக்கும் போது இருக்கின்ற ஆனந்தம், ஒரு கடற்கரையில் அமர்ந்திருக்கிற ஆனந்தம், ஒரு மகான் பக்கத்தில் அமர்ந்திருக்கிற ஆனந்தம், இல்லைன்னா ஒரு வனத்தில் நீங்கள் மட்டும் தனியாக இருந்தால் எவ்வளவு ஒரு அமைதி இருக்குமோ அது போல ஏதாவது அமைதி உண்டானா தான் நீ வந்து மெய்ஞானத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா போறேன்னு அர்த்தம். உட்காந்துருக்கேன் சாமி தூக்கி தூக்கி அடிக்குது அப்படின்னா அது ஒரு ஸ்டேட்டஸ். உடம்பு நீ உட்காந்துருக்கிற அப்படின்னு உன்னோட நிலையை என்ன பண்ணுது? கலைக்குது, புருவத்தை துடிக்குது. இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன பரிணாமம் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனா இந்த பரிணாமங்கள்லாம் மாறி அமைதி நிலைச்சாதான் உனக்கு பலன், இல்லைன்னா அதுக்கு எந்த வித பலனும் கிடையாது. அடுத்து
ஃபைனல் அமைதின்னு சொல்றீங்களா சார்? ஃபைனல் வந்து அமைதி அப்படின்றீங்க.
சாந்தம், துவாத சாந்தம், ஏக சாந்தம், பரபிரம்ம சாந்தம், பரமோதிக சாந்தம்னு 4 இருக்கு. இதுல எதை எடுத்துக்கிட்டீங்கனாலும் எல்லாமே நிம்மதிங்கிற பேருக்குள்ள அடங்கிடும். சரிங்களா? இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க கேட்டீங்கல்ல, நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா பதில் சொல்லுங்க. பணக்காரன் என்னத்தை தேடுறான்?
அமைதி
அமைதியை தான் தேடுறான். ஏழை,
அவனும் அமைதி தான்.
நோயாளி, நல்லவன், கெட்டவன். அப்போ மெய்ஞானி மட்டும் என்னத்தை தேடுவான்?
வேற வழிதான் எங்கெங்கேயும் தப்பா இருக்கு.
ஆமா, சரி, உங்களுக்கு ஒரு செங்கோல் கொடுத்துட்றேன், இந்த பிரபஞ்சத்துல எதை வேணா படைச்சுக்கோ அழிச்சுக்கோன்னு கொடுத்துட்றேன், வேலை செய்வியா? இங்கேயே குடும்பத்தை பார்க்க முடியலன்னு லோல் படுத்தானே அங்கே ஓடியார, அப்புறம் அங்கேயும் உனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தா கணக்கு புள்ள வேலை, இந்தா எத்தனை அண்டங்கள் இருக்கு எல்லாத்தையும் பரிணாமம் பண்ணிக்கோ, எல்லா அண்டத்துலையும் எல்லாத்தையும் போய் ஒழுங்கா சோறு போடு, அவன் பிரச்சனையெல்லாம் சொல்லுவான், எல்லாத்தையும் தீர்த்து வை, எவன் மேலே வரணும் எவன் கீழே போடணும், வேலை கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? வல்லாட்டையும் கொடுத்தாங்க. செங்கோல் அளித்த ஐந்தொழில் அளித்தனன் எனக்கு என்ன சொன்னாராம்?
இந்த பொழப்பெல்லாம் பார்க்கறதுக்காக நான் வந்தேன், விட்டுறியா என்னை கொண்டு போய் என்ன பண்ற, எப்பயுமே நான் அமைதியாக ஒரு இடத்துல இருந்தாலும் அங்கே விட்டு நான் அங்கே போயிடுறேன்னாரு. அந்த ஆனந்த நிலைக்கு என்னை விட்டுடுங்க, இது வேண்டான்னாரு. அப்போ அதை செய்வதற்கான வல்லமை அதுக்கு நாம வரல. இங்கே மூட்டை தூக்க முடியாம தானே அங்கே போனோம் இல்லை. இங்கே சொன்னோம் என்ன அது சிமெண்ட் மூட்டை தூக்க முடியல சாமின்னு வந்தோம். அங்கே போனால் சாமி கடவுள் என்ன பண்ணாரு, சிமெண்ட் மூட்டை கேவலமானதுடா, இங்கே பார் தங்க மூட்டை அப்படிங்கிறாரு. தூக்கிப்பியா சந்தோஷமா? மூட்டை தான் வித்தியாசம், தூக்குற இடம்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் போல இருந்தா மனுஷனுக்கு சுபாவம். அதனால நீங்கள் இந்த மூட்டை சுமக்க போறியா இல்லை தங்க மூட்டை சுமக்க போறியான்னு தான் விஷயம். ரெண்டு மூட்டையும் வேணான்னா கடவுள் ஏதாவது ஒரு வேணும்னா அதெல்லாம் கொடுப்பாரு. நீ ஊன்னா பல அண்டங்களை உற்பத்தி பண்ணி கூட உன் கையில் கொடுத்துருவாரு. புது கொத்து சாவி போட்டு புது மருமக மாதிரி நீ வச்சுக்கிட்டு ஆளலாம். அப்புறம் அடுத்த மருமக வரும்போது நீ என்ன சொல்லலாம், இவ்வளோ காலம் நான் பட்டேன், இந்த அடுத்து நீ படுன்னு அவன் கையில் கொடுத்துட்டு போக வேண்டியதான். அதான் நடக்கும். வேற ஏகாந்தமே நிலைத்தது, ஏகாந்தம் அல்லாது எதுவும் நிலைக்காது. ஏகாந்தமே நிலையானது, ஏகாந்தம் அல்லாத எதுவுமே நிலைக்காது இந்த உலகத்துல. ஏன்னா இறைவன் எல்லாத்தையும் அழிச்சிருவாரு. இதெல்லாம் உண்மை தாத்பரியம். இதெல்லாம் நீங்க குரு முகாந்திரம்னு சொல்லுவாங்க. ஒரு குருவிட்ட இருந்து 10 வருஷம் 15 வருஷம் இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ரகசியம், வேற வழி இல்லை. அடுத்த சார் ரைட், முடிஞ்சு போச்சு. நன்றி.